டெல்லியில் நடைபெற இருந்த ராவணவதம் நிகழ்வில் கலந்து கொள்ள இருந்த பிரதமர் நரேந்திர மோடி அங்கு செல்வதை திடீரென ரத்து செய்தார். கனமழை காரணமாக அவர் செல்லாத நிலையில் அவரை காண குவிந்த மக்கள் ஏமாற்றமடைந்தனர். சமூக அடக்குமுறையில் தமிழ்நாடு மோசமான நிலையில் உள்ளதாக ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தைப் போல வேறு எங்கும் அடக்குமுறை நடக்கவில்லை என்று தெரிவித்த ஆளுநர், அண்டை மாநிலமான கேரளாவிலும் இதே பிரச்சனை உள்ளது, ஆனால் அங்கிருந்து ஒரு தகவலும் வெளிவருவதில்லை என்று தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் அருகே உள்ள ஊதுபத்தி தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலையில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. மூன்று தீயணைப்புத்துறை வாகனங்களை வைத்து தீயை அணைக்க தீயணைப்புத்துறையினர் போராடினர். மள மளவென பரவிய தீயால் எழுபது சதவீத பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தது. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டை கொண்டாடும் விதமாக கேரள மாநிலம் தலைநகர் திருவனந்தபுரத்தில் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினர் மார்ச் பாஸ்ட் நிகழ்த்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் துவங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் மேற்கொண்ட பேரணியை அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கண்டுகளித்தனர். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் ஹிமாச்சல் பிரதேசத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் சாலைகளை பெருக்கி சுத்தம் செய்தார். பிரதமர் மோடியின் தூய்மை இந்தியா திட்டத்தை ஊக்குவிக்கும் விதமாக ஹிமாச்சல பிரதேசம் ஹமர்பூர் தொகுதியின் எம்பியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அனுராக் தாக்கூர் அந்த பகுதியில் சாலையை பெருக்கி சுத்தம் செய்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.